வெயில் ஒன்றும் சுத்தம் செட் ஆகுது வெயில்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மும்பை போனால் எங்கே தங்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இது. மும்பையில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர் மாதிரி கிடையாது, தமிழ்நாடு மாதிரி இல்லை. டுவெல் ஹவர்ஸ் அதுமாரி தான் செக் அவுட் டைம் தான். இப்போ நான் வந்துட்டு மோடி ஸ்ட்ரீட்டில் இருக்கோம். ஏன் இந்த இங்கே ரூம் எடுக்கிறோம் அப்படின்னா, ஸோ மற்ற எல்லா ரூம்லேயும் பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா ஐயாயிரரூவா ரூம் இருந்துச்சு. இங்கே மட்டும் தான் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்புறம் ரெண்டாயிரத்தி இரநூறுவா கிட்டே போட்டுக்கிட்டாங்க. மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு செக் அவுட் பண்ண சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்தது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி இருக்கும். ரெண்டு பெட் கொடுத்துருந்தாங்க, எக்ஸ்ட்ரா பெட்டும் கொடுத்துருந்தாங்க, மூணு பேர் தங்குற மாதிரி. ஓகேவா, எக்ஸ்ட்ரா பெட்டுக்கு அமௌண்ட்டும் வாங்கலை. ஆக்சுவல் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ரெண்டாயிரத்தி நூறுரூவா கிட்ட வாங்கினாங்க. நான் மோடி ஸ்ட்ரீட்டில் இருக்குது hotel, modern hotel name. Bathroom facility கரெக்டாக இருந்துச்சு, ஒய்ஃபை கொடுத்துருந்தாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பெட்டு கொடுத்துருந்தாங்க. ஏசி வாட்டர் ஹீட்டர் ஒர்க் ஆனுச்சு. ஓகே, வாட்ரு பார்த்திங்கன்னா ஃப்ரீ தான், அவங்க வாட்டர் பாட்டிலில் கொடுத்தாங்க. பாத்ரூம் பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட், அதே மாதிரி ஹீட்டும் ஒர்க் ஆனுச்சு. நீங்கள் மும்பை போனீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா இடத்துலையும் இதேமாரி தான் வந்துட்டு ரூம்ஸ் இருக்கும். அதாவது டுவெல் ஹவர்ஸ், அதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு பதினொரு மணிக்கு தான் ரூம் வந்து செக் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு மணிக்கு ரூம் எடுத்துருங்க மதியம், உங்களுக்கு டைம் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஃபீல் ஆகும். ஓகேவா, அதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு சிஎஸ்எம்டி இருக்குல்ல, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இந்த ரூம் எடுத்திருக்கோம். அங்கேருந்து மோடி ஸ்ட்ரீட், இந்த ஃபோர்ட்டுன்னு சொல்லுவாங்க இந்த ஏரியா. அங்கேருந்து தாஜ் ஹோட்டலும் பக்கம், கேட் ஆஃப் இந்தியாவும் பக்கம். நீங்கள் சுற்றி பார்க்குறதா இருந்தால் இந்த ரூம் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ரூட் மே ரூட்டு கொடுக்குறேன் லிங்கில் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். ஓகேனா மும்பை போனீங்கன்னா தங்குங்க. நன்றி மக்களே. மோடி ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க, ஃபோர்ட்டுக்கிட்ட இருக்குது. நன்றி.